வேலைன்னு வந்தால் வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்கல்ல, லீவ் போடாமல் உழைக்கக்கூடிய நபர்கள்லாம் இவங்க தான்.
ஆமா.
நிதானம் இருக்காது, பொறுமை இருக்காது, எதுக்கு எடுத்தாலும் ஒரு நிறைய பாதிக்கப்படுவாங்க.
ம்.
தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் நிறைய உள்வாங்கிப்பாங்க. வெளிநாடு பயணம், வீடு கட்டணும், எனக்கு இடையிலே நின்றுட்டுருக்கு, நான் ஆசைப்பட்ட ஒரு வீடை கட்டணும்னு முயற்சி எடுத்துட்டேன், பட் ஏதாவது ஒரு தடங்கள், ஒன்று பண பிரச்சனையாக இருக்குது, இல்லைன்னா இவங்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு அப்படின்றத விடாமல் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா
ம், ம். மேம், பொதுவாவே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேரு ஆச்சரியமாவும், ரொம்பவே இந்த வருஷம் இப்படி இருக்குமா? அப்படி இருக்குமாங்கிற ஒரு கன்ஃப்யூஷன் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்கன்னா, இந்த ராசிக்காரவங்க தான். ஏன்னா மகரம். சோ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது மேம்?
நிச்சயமா மேம். மகர ராசி பார்த்தீங்க அப்படின்னா காப்புசு பத்தாம் இடம் சொல்லக்கூடியது. பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானத்தை குறிக்கிறது தான் இங்கே வந்து சனி தான் ஆட்சி அதிபதியாக வராரு. இப்போ இங்கே வந்து சனி ஆட்சி அதிபதி அப்படின்றத தாண்டி இந்த குருன்ற நிற கிரகம் வந்து நீச்சமாகக்கூடிய இடம். அதே பார்த்தீங்கன்னா செவ்வாயுமே உச்சமாகக்கூடிய இடமாவும் இருக்குது. இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் என்ன மாதிரி இருக்க போது, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு முதல் பார்த்துலாம். இவங்களோட குணாதிசயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஆட்கள். இவங்களுக்கு வந்து எப்படின்னா நான் ஒரு வேலையை எடுத்துட்டேன் அப்படின்னா அதில் பெர்ஃபெக்ஷன்ஸ் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரியான நபர்களாக இருப்பாங்க.
ம்.
வேலைன்னு வந்தால் வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்கள்ல, லீவ் போடாமல் உழைக்கக்கூடிய நபர்கள்லாம் இவங்க தான்.
ஆமா.
எனக்கு வந்து வேலை ரொம்ப முக்கியம், நானே வந்துட்டு லீவ் இவன் ஒரு நாள் கூட ஸ்கூலுக்கு லீவ் போடலப்பா, ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்னு வாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களாக இருப்பாங்க.
அந்த மாதிரி. ஓகே.
அந்த அட்டண்டன்ஸ்ன்றது ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடிய நபர்கள். கொஞ்சம் வந்து என்னென்னா நிதானம் இருக்காது, பொறுமை இருக்காது, எதுக்கு எடுத்தாலும் ஒரு வேகம் இருக்கும்.
ம்.
எதில் கோவத்தில் மட்டும் வேகம், நான் ஒரு வேலை பண்ணுறேன் அப்படின்னா அதில் வேகமாக பண்ணிவிட்டு அதில் ஒருத்தவங்க கூட சண்டை போதுமே வேகமாக வார்த்தைகள்லாம் விட்டுறக்கூடிய நபர்கள் இவங்களாக தான் இருப்பாங்க.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் இந்த சனியினுடைய ஆட்சி இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து மந்த நிலையும் அப்படின்றது இருக்கும்.
ஓகே.
இவங்களுக்கு அந்த சோ சோம்பேறித்தனம் அப்படின்றது இருக்கும். இவங்க நினச்சிட்டாங்க அப்படின்னா வேகம், ஆமாம், உட்காராமல் ரெஸ்ட் எடுக்காமல் வேலை பார்க்குற நபர்கள் இவங்களாக தான் இருப்பாங்க.
எவ்ளோ வேணாலும் வேல செய்வாங்க.
இவங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு மைண்ட் செட் சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எதை எம்மா பெரிய வேலை இருந்தாலும் சரி தூக்கி போட்டு வச்சுட்டே இருப்பாங்க.
பண்ண மாட்டாங்க. ம்.
சில பேர் பார்த்துருப்போம், நான் வந்து எனக்கு என்ன பிடிக்குது, எனக்கு பிடிச்சதா இருந்தால் நான் அதில் வந்து எனக்கு மூடு வரல வேலை செய்கிறதுக்கு அப்படின்வாங்க.
ம், ம், ம்.
நல்ல நிச்சயமாக எனக்கு அந்த எனக்கு அந்த மூடு வந்தால் தான் நான் ஒர்க் பண்ண முடியும், என்னால் முடியல, எனக்கு வந்து ஒரு ஈடுபாடே காட்ட முடியலன்னுவாங்க.
உண்ம, உண்ம, உண்ம. ஆ.
இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கரெக்டான ஒரு டைம் பீரியட் வரும். அவங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அது எம்மோ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு நல்ல பேர் வாங்கணுன்றதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் இருப்பாங்க. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். இவங்களுக்கு என்னென்னா கோவம் ஜாஸ்தி வரும்னு சொன்னேன் இல்லையா, அந்த கோவத்தினாலே என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு மைண்ட் அளவில் நிறைய பாதிக்கப்படுவாங்க.
ம்.
தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் நிறைய உள்வாங்கிப்பாங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ வச்சுக்கிறது அவங்களுக்கு பெட்டரான ஒரு சான்சஸ் இருக்கும்.
பெட்டர். ம், ம்.
இந்த புத்தாண்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விளைவுகளை கொடுக்க போகுதுன்னா பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும். ஏன்னா ராகு கேது வந்துட்டு ரொம்ப வச்சு செஞ்சாருன்னு சொல்லலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வேற அடுத்து மகர ராசி வருது. கொஞ்சம் அவங்க எல்லாத்துலேயும் எதையுமே பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது.
ஓகே. நிதானமா, பொறுமையா பண்ணணும் எதா இருந்தாலும்.
ஆமாம், ஏதோ ஒரு வகையில் வந்து பேர்கள் கெட்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் வந்துடலாம்.
ஆ.
அவ பேர்கள், அதாவது குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு தவறான அப்ரோச்சஸ்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பேர் கெட்டு போகக்கூடிய நிலைகள்லாம் வரும். அதெல்லாம் அவங்க கொஞ்சம் பார்த்து நடந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
என்ன காரணம், குரு இங்கே நீச்சமாகுது இல்லையா? அப்போ ஏதோ ஒரு அவப்பெயர்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு இவங்க தள்ளப்படலாம். இந்த கேது விட்டு போ ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
ஓகே. ஓகே, ஓகே.
ஒய்ஃப்க்கு வந்து உண்மையாக இருங்க. ஹஸ்பண்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒய்ஃப்க்கு உண்மையாக இருங்க. ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட்க்கு உண்மையாக இருங்க.
ஹஸ்பண்ட்
ஏதாவது ஒரு ரகசிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு நிலைகள் இருக்கும். நமக்கு எல்லாத்துக்கும் நம்ம எப்படின்னா ஓப்பன் புக்காக இருக்க மாட்டாங்க.
ஆமா.
இவங்களுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருக்கும்.
ம், ம்.
அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாட்டிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்துடலாம். கொஞ்சம் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம உங்களுக்கு முன் வைக்கலாம்.
ஜாக்கிரதையா, உண்மையா இருக்கணும். Okay ma'am. மகர ராசிக்காரங்கள பொறுத்தவரைக்கும் இந்த வருடம் வந்து தொழிலும் சரி, வருமானமும் சரி எந்த அளவுக்கு இருக்கும்?
நிச்சயமா மேம். இப்போ பார்த்தீங்கன்னா சனியினுடைய இடமாற்றமே சரி, ராகு கேதுனுடைய இடமாற்றம், குருவினுடைய இடமாற்றமே இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுது. இவங்க முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நல்ல சக்ஸஸ் கொடுப்பாங்க. வெளிநாடு பயணம், வீடு கட்டணும், எனக்கு இடையிலே நின்றுட்டுருக்கு, நான் ஆசைப்பட்ட ஒரு வீடை கட்டணும்னு முயற்சி எடுத்துட்டேன், பட் ஏதாவது ஒரு தடங்கள், ஒன்று பண பிரச்சனையாக இருக்குது, இல்லைனா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் ப்ராப்ளம் வந்துடுது, இந்த மாதிரி இருந்து எனக்கு தடைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் விலகக்கூடிய நேரம்னு சொல்லலாம்.
ம், ம்.
மகர ராசிக்கு வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு க்ரோத் இருக்குது.
ஓகே, சூப்பர்.
ஆனால் இவங்க முயற்சி எடுக்காமல் எதுவுமே நடக்காது. நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லைங்களா, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு உங்களுக்கு இல்லை வளர்ச்சி வரப்போது நம்ம நிறைய பேர் நம்ம கமெண்ட்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் வந்துட்டு என்ன நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு.
ம், ம். ஆமா.
நீங்கள் என்ன ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமா.
டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ஒரு முன்னேற்ற நிலையை நோக்கி நகரக்கூடிய தன்மை அப்படின்றது கண்டிப்பாக உண்டு.
சக்சஸ் ஆகலாம். Super ma'am. இத கரெக்ட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கன்வே கொண்டு போறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் அவங்களுக்கு இன்னுமே மேம்படுத்தும்? அவங்க வ-
பொதுவாக வந்துட்டு இவங்களுக்கு பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்கள் தான் நம்ம ரொம்ப தொடர்புடுவாங்க. ஏன்னா சனியினுடைய இடம் அப்படிங்கும்போது தொழிலிடம் சொல்லக்கூடியதான் உங்களுக்கு சனியே.
ம்.
அப்போ மோஸ்ட் ஆஃப் எந்த வேலையாக இருந்தாலும் இறங்கி செய்யக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு என்னென்னா அந்த பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் ஏதோ ஒரு கனெக்ட் ஆகும்.
ம்.
இப்போ சில பேருக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வம்ன்றது ரொம்ப தூரத்தில் இருக்கலாம், அவங்க பக்கத்தில் இருக்க முடியாது.
ம், ம்.
அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது போயிட்டு இவங்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு அப்படின்றத விடாமல் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மூதாதையர்களே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தெய்வமாகி நின்று அவங்களுக்கான வழிகளை அவங்களே வா வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
புரியுது மேம். சூப்பர்.
அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களையும் அவங்க வந்து ஒரு நன்னடத்தையாக நான் மதிக்கக்கூடிய தன்மை இருக்கணும். வயசானவங்களை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு உணவு தானம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பண்ணிட்டு வரும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும்.
சூப்பர்.
மனசளவில் வந்து ரொம்ப நொந்து போயிருக்கேன், எனக்கு வந்து ரிலாக்ஸேஷனே இல்லை அப்படின்னா இவங்களுமே ட்ராவல் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தண்ணி இருக்க இடத்துக்கு இவங்க போயிட்டு வரணும்.
போயிட்டு வந்தா நல்லாருக்கும்.
மோஸ்ட் ஆஃப் இவங்க வந்து இவங்களோட மியூசிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தண்ணி சவுண்ட் இருக்க மாதிரியான மியூசிக் ப்ளே பண்ணி கேட்கறது நல்லது. அதுக்காக வீட்டில் தண்ணி திறந்து விட்டு டேப்பில் பார்த்துறாதீங்க. ஏன்னா தண்ணி சொட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து தேவையில்லாத இஷ்யூ கொடுக்கும், கடன் பிரச்சனையும் மன உளைச்சலையும் கொடுக்கும்.
<laughs>
அது பண்ணக்கூடாது.
ம்.
பட் மியூசிக் இருக்க மாதிரியான சவுண்ட்ஸ் கேட்கும்போது இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனம் நிலை நிம்மதி, தெளிவான ஒரு மனப்பக்குவம் அப்படின்றது கிடைக்க பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
Super ma'am.
இப்போ குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கால பைரவனுடைய வழிபாடும் ரொம்ப சிறந்தது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. ராகுவினுடைய தாக்கம் இருக்கிறதுனால பொதுவாக வந்துட்டு இவங்க வந்து காலபைரவரை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறந்த ஒரு மாற்றத்தை தரும். முருக வழிபாடுமே வந்துட்டு மனசை நடுநிலைப்படுத்தி நீ என்ன பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு பக்குவ நிலையை கொடுக்க போறாங்கன்னே சொல்லலாம்.
Okay ma'am. So thank you.